Hi friends, welcome to Valparaisamayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா உளுந்தம் கஞ்சி தான் செய்ய போகிறோம். கை கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி இந்த மாதிரி அதிகமான வலியோடு காணப்படுறவங்க இந்த சுடுகஞ்சி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அதிலிருந்து நல்ல நிவாரணம் கிடைக்கும். குழந்தைங்களுக்குமே நம்ம அந்த கஞ்சி வச்சு கொடுத்து வாரம் ஒரு முறை அவங்கள சாப்பிட வைக்கும்போது கண்டிப்பாக அவங்க ஆரோக்கியமாக வளர ஆரம்பிப்பாங்க. இந்த உளுந்தங்கஞ்சி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ நான் செய்கிறதான இந்த அளவு 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ ஒரு மெஷரிங் கப்பை எடுத்துக்கலாம். இதனோட அளவு பார்த்திங்கன்னா 100 கிராம். நான் சமையல் அரிசி 100 கிராம் அளவு எடுத்திருக்கேன். அரிசி எந்த அளவில் அளக்கமோ அதே அளவுள்ள கப்லேயே நம்ம உளுந்தும் பாசிப்பயிரும் சேர்த்துக்கலாம். இப்போ தொளி உளுந்து தான் கண்டிப்பாக சேர்க்கணும். தொளி உளுந்து ஒரு கப்பு, கூடவே பார்த்திங்கன்னா பாசிப்பயிறு இதுவும் ஒரு கப்பு சேர்த்து இதை ஒரு 4 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இதை ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. வாஷ் பண்ண உடனே அப்படியே நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். உளுந்தங்கஞ்சி நம்ம எப்போ செஞ்சாலுமே தொளி உளுந்தில் தான் கண்டிப்பாக செய்யணும். அப்போ தான் அதனோட சத்து முழுமையாக வந்து நமக்கு கிடைக்கும். குழந்தைங்களுக்கு அடிக்கடி நம்ம இந்த கஞ்சி வச்சு கொடுக்கும்போது அவங்களோட போன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்து வளர்கிறதுக்கும் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தண்ணீரோட அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கப் நம்ம அரிசி சேர்த்தோம் இல்லையா, அதே மாதிரி 3 கப் சேர்த்துருக்கோம். தண்ணி நம்ம டபுளாக சேர்க்கணும், 6 கப் சேர்த்துக்கலாம். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக தேங்காய் பால் யூஸ் பண்ணுறதுனால நீங்கள் இந்த அளவு தண்ணி வச்சா போதுமானதாக இருக்கும். இதுக்கு தேவையான தண்ணியை நம்ம இப்போ ஊற்றிடலாம். தண்ணி சேர்த்தாச்சு. இது கூடவே நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு ஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு சேர்க்கும்போது குழந்தைங்க முழுசாக இருந்துச்சுன்னா சாப்பிட மாட்டாங்க, தனித்தனியாக எடுத்து வச்சுருவாங்க. அதனால் இந்த மிளகை ஒன்றும் பாதியமாக நம்ம லேசாக இடித்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துக்கும் போது கண்டிப்பாக குழந்தைங்க அதை ஒதுக்கி வைக்க மாட்டாங்க, அப்படியே சாப்பிட்ருவாங்க. ஒரு 4 பூண்டு பல் உரித்து சேர்த்துக்கலாம். இப்போது இந்த உளுந்தங்கஞ்சிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்தாச்சு. குக்கர் மூடி போட்டு 4 விசில் வர்ற வரைக்கும் கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஹீட்டை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இந்த உளுந்தங்கஞ்சிக்கு தொட்டுக்க என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் துவையல் தான் அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் மல்லி இலை இருந்தால் கூட மல்லி இலை துவையல் கூட வச்சு யூஸ் பண்ணலாம், ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ அவ்வளோதான், 4 விசில் வந்து ப்ரெஷர்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு.
தண்ணி வந்து அதிகமாக இருக்காது. ஏன் அப்படின்னா இதுக்கப்புறமா நம்ம தேங்காய் பால் சேர்த்து தான் அந்த கஞ்சி வந்து சாப்பிட போகிறோம். அதனால் இந்த அளவு போதும். ஒருவேளை நீங்கள் தேங்காய் பால் சேர்க்கலை அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவே ஒரு 2 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்க்காமலுமே இந்த கஞ்சி நம்ம சாப்பிடலாம். இப்போ நான் 2 கிளாஸ் அளவு தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தேன். அதை இதனோட சேர்த்து கலந்து விட்டுறலாம். தேங்காய் பால் சேர்த்து பண்ணும்போது சுவை அதிகமாக இருக்கும். இது சேர்த்ததுக்கப்புறமா ஹீட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, அப்படியே நம்ம சாப்பிட்றலாம். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கஞ்சி இதனோட சுவை ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்திற்கும் நிறைய நன்மைகளை தருது. இதில் பாசிப்பயிரும் சேர்த்துருக்கிறதுனால அதுலேயுமே ஏராளமான நன்மைகள் இருக்குது. அதிகமாக கைகால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க ரெகுலராக வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் இந்த கஞ்சி சாப்பிடும்போது ரெகுலராக ஒரு 10 டேஸ் அல்லது 15 டேஸ் நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வீக்லி ஒன்ஸ் சாப்பிட்டாலே போதும், உங்களுக்கு இருந்த வலியே வந்துட்டு அப்படியே காணாமல் போய்விடும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட Valparaisamayalுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.